அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நானூற்று நாற்பத்தி நான்கு ஸ்ரீ எழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு தீப பூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் கிரீ ஸ்ரீ தீபபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர சௌகதஸுவாமி தீங்கபரமஜனேவாய நமக ஓம் கிரீம் ஸ்ரீ பரதக்ஷேத்ய சுவாமி தீர்த்தங்கர தீர்ங்கரமஜன தேவாய நமக

ஓம் கிரீம் புஷ்காரீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் வன்கால சௌகதஸ்வமீ தீர்ங்கர பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராவமந்திரமேரு பரதக்ஷேத் வனகாலீ சௌகதஸ்வமீ தீர்ங்கரமஜனதேவாய நமக ॐ क्रीं पुष्करार्धद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्र वर्धमानकाले श्रीसौगस्वामीतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः